Hi friends, after long time நம்ம ஒரு சிம்பிளான ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Egg roast ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஸ்கூல் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ டக்குன்னு காலையிலே நமக்கு சாம்பார் சாதம் இல்லை ரசம் சாதம் வச்சு இந்த ரோஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டையை தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். எயிட் டு டென் மினிட்ஸ் வேக வச்சா போதும். இப்போ நல்லா முட்டை வெந்ததும் அந்த ஸ்கின்னை மட்டும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்கின்னும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து லைட்டாக ஸ்கின்னோடையே நம்ம இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது, லைட்டாக ஒன்றும் பாதியமாக இடித்தா போதும். லைட்டாக இந்த அளவுக்கு இடிச்சு வச்சுக்கணும். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம அந்த இடித்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கறிச்சுன்னா நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கிட்டு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃபுல்லாக வச்சோம்னா டக்குன்னு நமக்கு கருகிடும். ஸோ டேஸ்ட் நல்லா இருக்காது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் விட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு இறக்கிடலாம்.
இது வந்து நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி. நம்ம லன்ச் பாக்ஸில் கட்டி கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக இருக்கணும்னா நீங்கள் அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாலே போதும். ஸோ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதுவும் சிம்பிளான Egg roast ready. நீங்களும் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.